நாளைக்கு அந்த கயிறு கழட்டிட்டு இந்த கயிறு கட்டணும்.
எங்கம்மா கட்ட போகிற?
இது இந்த இந்த கயிறு கைட்டி கயிறு, இது இந்த கயிறை கட்டணும்.
ம், ஏன் அது வேணாவா?
அது வேண்டாம்.
எதுக்குமா தேவை கழட்டி கழட்டி நாலு வேலை வச்சுக்க. உடுமா இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அது அறுந்து போகும்போது மாற்றிக்கலாம். உடு, எடுத்து வை இந்த கயிறை. ஒரு வேலையை செஞ்சால் விட்டுரு, திருப்பி திருப்பி அதே வேலையை செஞ்சுன்னு இருந்தால் டயர்டு தான் ஆகும். அப்புறம் வேலையா இல்லை இந்த வீட்டில். யாரோ தெரில, கமெண்ட் போடாமல் ஒரு லைக்கு போட்டிருக்காங்க. பாரு நம்ம
ஏன்
மகாபிரபு இங்கே வந்துட்டீங்களா? நம்ம அகில் தான்.
அகிலே
எதில் போனாலும் வியூ வர மாட்டேங்குது அகில், வர மாட்டேங்குதுப்பா. கடுப்பாக இருக்கு. எவ்வளோ நேரம் சும்மா உட்காந்துருக்க சொல்லு.
நக்கல் அவனுக்கு.
நானும் பாவம் இல்லையா? கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, ஆளை காணோம். எவன்டா அது வை வைனால் வருது? யாரெல்லாம் இல்லை. நான் எழுதி போடுப்பா சீட்டு, தெரியணும்ல. நான் கூட அதான் என்னடா இது அவ்வளோ இருக்கிற யார் இப்போ லைக்கை போட்டு கமெண்ட் போடாமல் போனாங்கன்னு பார்த்தேன். அங்கங்கே வியூஸ் சும்மா அள்ளுது பிச்சுக்குது. நமக்கு மட்டும் ஏன் வியூ வர மாட்டேங்குது? என்ன காரணமாக இருக்கும்? நேற்று வந்தவங்க இன்றைக்கி முப்பது கேவை தாண்டி நாற்பது கேன்னு போயிட்டு இருக்காங்க. நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ஸோ சேட், கடுப்பாக இருக்குமா இல்லை என்னடாடி இதே வேலைடா இவங்க.
ம் தின்னணும் போல இருக்கு.
எதை எதை தின்னுன்னா உனக்கு இல்லை.
ஆனால் இது தின்னாக்கா அப்படியே தொண்டையில் நிற்கிது, அப்படியே ஆசிட் மாதிரி.
ம், அப்புறம் அதை போய் தின்னணும்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணுறது? தின்னாமல் இருக்க முடியல, தோன்றுது.
தோணும் உனக்கு.
అది హాయ్. దీన్ని చూడమా, ఇరవై చూడు. ఇది ఇప్పుడు దాకా వచ్చింది, ఒక నెల కూడా అవ్వలేదు, ముప్పై ఒకటి వచ్చేస్తుంది చూడు.
ம்.
అంత ఫాస్ట్ రైస్ అవుతుంది. కానీ షార్ట్స్కి ఎతికి వ్యూ లేదు, ఫుల్గానే లైవ్ దా వాళ్ళు వచ్చేది చూడు, జాయిన్ చేస్తూ ఉంటారు.
ம். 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 வக்கீல சாப்பிட்டியா? இருக்கியா? என்ன பண்ற?
అఖిల్ தெரில யாரும் இருக்கா மாதிரி. வா டாடி, ஒரு பப்பாளி மரத்தை வெட்டிட்டாங்க, சைடு சைடு களை எடுத்துன்னு இருக்கு.
ம். சூப்பர்ல.
ம் இங்கே பாரு, ஒரு மரத்தை வெட்டி விட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வளைவு வெட்டு, இங்கே சைடு வெட்டுது, அங்கே ஒரு வளைவு வெட்டு, அங்கே ஒரு சைடு ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, சுற்றி சுற்றி எல்லாம் காய் வைக்குமா?
ம். வரும் வரும்.
எவ்வளோ இங்கே பாரு, ஒரு மரம் பாரு, எத்தனை கிளை கிளையா எழும்புது பாரு.
ம்.
உள்ளத்துலேயும் காய் வச்சிருக்கு. ஆமாம், இங்கே பாரு, தெரியுதா பெரிய மரம் எவ்வளோ பெரிய பெரிய மரம்.
புரியுது புரியுது. ம்.
ஆனால் இவ்வளோ பெரிய மரம்லாம் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் பப்பாளியில்.
ம்.
நாலு லைக்.